வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு ஐந்து மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணிக்கே உள்ளே வந்துட்டோம். மோடம் போட்ட மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் கிளியரன்ஸ் வருதா இல்லையான்னு தெரியல. இன்றைக்கி ஆடுகள் வரத்து நிறைய இருக்குது. ஆனால் விற்பனை எப்படி போகுது, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறும் அருமையான சந்தை. ஓகே, அப்படியே வந்து திருப்பூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் குன்னத்தூருங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை நடந்துக்கிட்டு இருக்குது. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க லொக்கேஷனை பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பதிவுக்கு வரலாம்.
Welcome to Tamilsingam channel.
பெரிய தரத்தில் ஆடுகள் நிறைய இருக்குது. இப்போ சந்தைக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்.
உலகம் அறுத்து போடாத இருக்குது.
அறுத்து போட்டாரு. ஆனால் இது என்ன ரேட்னா வரும் செம்மறி?
ஏ பதினாறு ரூபா.
ரெண்டும் சேர்ந்து ஒவ்வொன்றா?
ஆ ஒவ்வொன்றா ஒவ்வொன்று எட்டு எட்டு ரூபா.
ஆ, எட்டு எட்டு ரூபா. எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க? ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ ஒம்பது மாதம் ஆச்சு.
ஒம்பது மாதமான குட்டி ஒன்று எட்டு எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகேண்ணா. இந்த வெள்ளாடு
இருபத்தி ரெண்டாயிரம்
இருபத்தி ரெண்டாயிரம். நீங்கள் எப்படி வியாபாரியாக வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி.
வியாபாரி. அந்த மாதிரி ஆடு குட்டி வேணும்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வெள்ளோடு.
வெள்ளோடு. உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
ம் வாங்கிக்கலாம்.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு. இந்த மாதிரி எத்தனை உருப்படி நான் கைவசம் இருக்கும்?
இந்த மாதிரி இருபது ரூபாய் இருக்கு.
இருபது உருப்படி இருக்குது. எத்தனை மாசமான கடாய்ங்க?
இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷமான கடாய்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா நான் அந்தல போயிடுவேன். இந்த குரூப் எப்பவுமே நம்மகிட்ட பேச மாட்டாங்க. அதனால் அப்படியே ஆடுகளை மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம். பெரிய ஆடு ஒன்று வந்துருக்கு. பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள் பூராமே. ஆனால் இந்த ஆடு என்ன ரேட்டு வரும்?
இந்த ஆடு என்னன்னா பன்னெண்டரை வருது.
பன்னெண்டரை.
கெடாயினா கெடாயி காயடிச்சு கடை காயடிச்சு.
கடாயி. காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடாய் பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அது அங்க இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய ஆடு எல்லாம்
அதெல்லாம் பாஞ்சு பதினாறு.
ஆ பத்து எட்டு ஒன்பது ஏழு அப்படியே கம்யூனிட்டியே.
ஆ இன்னைக்கெல்லாம் ரேட்டு கம்மிண்ணா.
இன்னைக்கு வியாபாரமே இல்லையாட்டு இருக்கு. எல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கு.
வியாபாரம் எல்லாம் பொங்கல்லாம் நின்று போச்சு போன வாரத்தோட.
ஆ, பொங்கலுக்கெல்லாம் பீக்கர்னு பார்த்தா அப்படியே மந்தமாயிருச்சு.
இந்த வாரம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா வியாபாரம் ரொம்ப ஸ்லோவா போகுதுங்கிறாங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடாயை கொண்டாந்துருக்கிறாரு. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை கடை கொண்டாந்தீங்க? எல்லாம் பெருசு பெருசா இருக்குது. இருபது ஆடு கொண்டாந்து விலை இல்லை, யாருமே கேட்கறக்கு ஆள் இல்லையாட்டு இருக்கு. எல்லாம் அப்படியே தேங்கி கிடக்குது. சரி சரி, ஒன்று என்ன ரேட்னா வருது ஆடெல்லாம்? பா பதிமூணு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு ஒரு பாஞ்சு பதினெட்டுக்குள்ள வருங்களா? எல்லாம் நல்லா கறி பிடித்தோடு இருக்கிற கடாயி. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து வியாபாரம் ரொம்ப மந்தமாக இருக்குங்கிறாங்க. பாஞ்சு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபாய்க்குள்ள ரேஞ்ச் இருக்குங்கிறாங்க. எல்லாம் பெரிய தரத்தில் இருக்கிற கடாய்கள். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
எடை பார்த்துட்டு அப்புறம் பாருங்க. எடை எடை பிடிச்சி பார்த்துட்டு கேளுங்க. காட்டுல பதினேழாயிரத்தி ரூபா சொல்றாங்க.
நீங்களே
அறுபது பிள்ளை கேட்கல அவரு. நீங்க ஏற்கனவே உங்களுக்கு கூட்டு வந்து காமிக்க காமிச்சிருக்காரு.
நம்ம ஊருக்காரங்க.
நம்ம ஊருக்காரங்க
நேர்மையே கூட்டு வந்து காமிக்க கேட்க கேட்கறாரு. கேளுங்க.
கடாய் ஒன்று விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் மனதார கேளுங்க.
உங்க மனசார கேளுங்க பாபா. ஏன்
அது பாஞ்சு சொல்லுங்க சார். வணக்கம்.
அப்படியே மைக்கு மட்டும் மாட்டிக்கிறேன். ம்
எல்லாம் கேட்குது அப்புறம் பேசிக்கலாம்.
பேசுங்க. இல்லை இல்லை நீங்கள் விலை பேசுங்க.
ஒன்ன சொல்லிட்டு பாஞ்சு சொன்ன பாஞ்சு கொடுத்துருங்களா? நம்மளோட நம்ம கடையில இருந்து செஞ்சாரு அவர் அப்புறம் நம்ம சொந்த கடை, சந்தை கடை, சந்தை கடை, சொந்த கடை. அதெல்லாம் தொலை வேண்டாம். உன்றது கேட்டா நீ வேற எதுவும் இதுதான் முடியும். சரி, என்னதான் முடியும்? அட ஒரு குடும்பம் இருக்குதுன்னா நாளைக்கு ஆமா. ஏய் நான் காலை கேட்டு நான் காலை கேட்டு அவங்க கேட்காத கேட்டேன். ரைட்டு, அவங்க கேட்காத கேட்டேன். அவங்க கூட கேட்கல. பன்னெண்டு காமா இந்த
பதிமூணு கொடுப்பீங்களா?
வேண்டாம், நான் சொன்னதுதான் வரும்.
கட்டொல்லு யாரையும் கொடுத்துருக்காங்க.
சொல்லு.
டீ குடிக்கிறீங்களா?
மருந்து அது தான் வரும். நாம ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, நீங்களே கேளுங்க. அண்ணா நீங்களே கேளுங்க. சரி சரி சரி. அண்ணா நீங்க உங்களை விடுற மனசு இல்லை.
கால் பிடிச்சானே விட்டு போல,
நீங்க அன்சர்ட் கொடுக்குற ஆளு.
கால் பிடிச்சானே விட்டு போல.
பெருமைக்கு சொல்றேன், உண்மையை சொல்றேன். நீங்க அன்சர்ட் கொடுக்குறீங்க பாப்போம்.
பதிமூணு ஒண்ணு.
நீயே கேளுங்க, நீ கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏன் பாஞ்சு கூட பதினாறு கொடுக்க, பதிமூணு ஒண்ணு.
கேளுங்க, யார் குடி கேளுங்க. ஆனா நல்ல மனசு சும்மா நம்ம சும்மா இது வாங்கி கொடுத்தா நாளாச்சு. ஒரு வாரம் சொல்லு. நான் தப்பு இல்லை. ஏப்பா ஒரு வாட்ச் கேட்கலாமா? ஒரு வாட்ச் கேட்கலாமா? கொடுக்காது கொடுக்காது. அவங்க என்ன கேட்கறீங்க? அவங்க சொல்லு. என்ன நோட போறீங்க? சொல்லு. உங்க நோட்டு தான் சொல்லுங்க. உங்க நோட்டு தான் சொல்லுங்க. எங்க நோட்டு உங்க நோட்டு. ஏப்பா இது என்னப்பா சொல்றேன்? தலை இது என்ன சொல்றேன்?
பாஞ்சு ரூபா.
கேளுங்க. வாய் சொல்லு. ஓ நீராடி நீராடி
ஆ வேண்டாம்.
நீ கேளுங்க, நீ கேளுங்க. வணக்கம். நீங்க கேளுங்க. துருவத்து கேட்கறாரு. துருவத்தாட்ட சொன்னீங்க, துருவத்து கேட்கறாரு.
என்ன ரேட்டு கேட்டீங்க? என்ன ரேட்டு முடிஞ்சுது?
சார் பாஞ்சு ரூபா சொல்றாருங்க, நான் பன்னெண்டு கேட்கறேன்.
ஆ, பன்னெண்டரை கேட்குறீங்க.
ஆமா பன்னெண்டு கேட்கறேன்.
கொடுப்பாரா?
அவருக்கு கொடுக்குற மாதிரி தெரியலீங்க. என்ன கொடுத்துருப்பாரு, கொஞ்சம் கட்டியாட்டு இருக்குது.
அதனால கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆனா அனுசரிச்சு கொடுக்குறது முதலாளி. மூஞ்சி காட்ட பண்றது, மூஞ்சி காட்ட, அவர் மூஞ்சி பாட்டு இல்லை.
இல்லை இல்லை வேண்டாம் விடுங்க அவரு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், ஓகே, அது முடிச்சு கொடுத்துருவோம்.
எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வரது இன்னைக்கு அதிகமா இருக்கு. விற்பனை ரொம்ப தேக்கத்துல போயிட்டு இருக்குது. பெரிய பெரிய ஆடு கொண்டாந்துருக்கிறாரு எடப்பாடியிலிருந்து ஐயா. ஐயா வணக்கம். இன்னைக்கு எப்படி போகுதுங்க விற்பனை? எல்லாம் எல்லாம் அப்படியே தேக்கத்திலே இருக்க மாட்டிருக்கு.
சுமாரா போயிட்டு இருக்குது. ஆமா ஆமா.
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
இதெல்லாம் கிடாரெல்லாம் இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா ஒரு பத்து ரூபா.
ஆ, இதெல்லாம் பத்து ரூபாயில.
எல்லாம் பெரிய பெரிய ஆடுதான்.
ஆ, இதெல்லாம் ஒரு ஏழு ரூபாயில.
ஏழு ரூபா ஒரு. எல்லாம் இன்னைக்கு ரேட் ரொம்ப கம்மியா போக மாட்டிருக்குங்க. அந்த பெரிய ஆடெல்லாம்
அதெல்லாம் இருபத்தஞ்சு ரூபா, இருபது ரூபா.
எல்லாமே இன்னைக்கு கம்மி தான். இன்னைக்கு எத்தனை உருப்படி
சார், பாஞ்சு ரூபாய் கேக்குறாங்க, ஆட்டுக்கு பத்தாயிரம்.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு முப்பது கூடாது.
விற்பனை எப்படி போகுதுங்க?
சும்மா தான் போகுது.
சுமாராக தான் போகுது. பொங்கலுக்கு சூடு பிடிக்கணும் பார்த்தா எல்லாம் அப்படியே படுத்துருச்சாட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
சரிங்க ஐயா. ஆடுகள் பூராமே அப்படியே ஃபுல் தேக்கத்தில் இருக்கு. விற்பனை எல்லாம் மந்தமாக போகுதுங்கிறாங்க. அப்படி இவரை கேட்டுருவோம்.
இன்னொரு குப்பை போட்டு கேட்டா பாருங்க சார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்தாங்க அப்படி மைக்கு மாட்டிடுறேன். அண்ணா இன்னைக்கு வந்து எப்படின்னா போகுது பொங்கலை முன்னிட்டு?
ஆனா மாநில மாட்டிட்டீங்க.
வாயில மாட்டுதுங்களா?
ஆனா மாநில மாட்டிட்டீங்க அவர் சொல்லுவாரு. அதெல்லாம் இல்ல, அவர் இன்னும் ஆன் பண்ணல, எனக்கு தெரியாது.
எல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது.
போடுது சார் ஒரு மாதிரியா.
ஒரு மாதிரியா எல்லாம் ஆடு புல் வரத்து இருக்க மாட்டிருக்கு.
ஏ வந்திருக்கு, ஆடு நிறைய வந்திருக்கு சார்.
விற்பனை எல்லாம்
இப்போ எல்லாம் ஒரு அளவுக்கு நிற்கிதுங்க.
சோம்பல் தான்.
ஓரளவுக்கு விற்கிது. சோம்பல் தான். அந்த அளவுக்கு வியாபாரம் சூடு இல்லை.
ஆ எட்டாயிரத்துக்கு விற்கிது, ஏழாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
எட்டாயிரத்துக்கு விற்கிற ஆடு ஏழாயிரம் ரூபாய்க்கு தான் முடிஞ்சிருக்குது.
ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. என்ன சார் பண்ணுறது?
இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பாஞ்சாடு விழுது.
பாஞ்சு கொண்டாந்தீங்க. சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்டு போகுதுங்க?
இதெல்லாம் இவரு தான் வியாபாரி கேட்குறாரு, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க சார்.
வியாபாரம் ரொம்ப கம்மியா கேட்குறாரு.
ஆமாம், அது ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது, என்ன பண்ணுறதுன்னு அப்படிங்கிறாரு.
சரி சரி. இது என்ன ரேட்டுனா போகுது?
மதுரையிலேருந்து வந்து அப்புறம் எப்படி விற்க முடியும்?
மதுரையில இருந்து.
மதுரையிலேருந்து வந்து ஐநூறு ரூபாய்க்கான கறி, ஐநூறு ரூபாய்க்கு மேலே கறி விற்கிதா?
ஆமா, இங்கெல்லாம் ஏழ்நூறு ரூபாய்க்கு மேல விற்கிதுங்க.
எழுநூறு ரூபாய்க்கு கெடா கறியே.
கேட்டாட எழுநூறு ரூபாய்க்கு போட்டால் வாங்குவாங்களா?
ஆ, இளங்குட்டியா எழுநூறுவா தான்.
ஆமாங்க,
ஆ
கேட்டாடுறாங்க ஐநூறு ரூபாய்க்கு.
எழுநூறு ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். அப்புறம் அவர் கண்டாப்பு தானே கேட்பாங்க.
ஆ சரி. ஆமா சரி ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் ஒம்பது ரூபாய் வருதுங்க.
ஒம்பது ரூபா. ஏ இன்னைக்கு ஆ
பத்து ரூபாய்ன்னு சொன்னேன், அப்புறம் எட்டு ரூபாய்க்கு கேட்குறாரு சார். இவராக தான் கேட்குறாரு.
எட்டு ரூபாய்க்கு தான் கேட்குறாரு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
ஆ பண்ணலாங்க பண்ணலாங்க
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
sir. Double nine four three eight five double three seven three.
Seven three Moonampalli ஊர்.
ஆமாங்க சார்.
சரி ஓகேண்ணா. நல்லா படா சைஸ் ஆடுகள் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. வியாபாரி ஒவ்வொருத்தர் மூஞ்சிலும் ஈ ஓடல. ஏன்னா விற்பனை இல்லாங்கிறது அப்படியே மந்தமாக நின்றுட்டு இருக்கு. அடித்து தர ரேட்டுக்கு வாங்குற ஆளுகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் தான். அடிச்சு பேசி ஆ, இந்த செம்பரி குட்டி எத்தனை வரும்?
எனக்கு அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுங்க.
வெளியே சொல்லக்கூடாது.
ஆமா.
கிலோ எத்தனை ரூபாய்க்கு கொடுப்பீங்க?
போயிட்டாரா?
ஆட்டுக்கார அந்தல போயிட்டாரா?
இப்ப கேளுங்க, செம்பு கடை எவ்வளவு? நல்லா தெளிவா கிடாய் பிடிங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அரும்புக்கு போறதானே?
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருது?
பதிமூணு ரூபா வருதுங்க.
கிலோ கணக்கா?
ஆ இல்ல, ஆமா, கிலோ கணக்கு.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
அதெல்லாம் தெரியலைங்க.
அதெல்லாம் தெரியல, வாங்கி கொடுத்தாங்க கொண்டு போறோம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே காமிச்சிட்டு காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிடுவாங்க. இன்னைக்கெல்லாம் காஞ்சி போய் கிடக்குறாங்க. பெரிய கடை இருக்கிறத மட்டும் அப்படியே கவர் பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா எல்லாம் அப்ளை வந்து.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.